கர்த்தருடைய நாமத்துக்கு சோத்திரம் உண்டாவதாக. எனக்கு துக்கமாக இருக்குது, எனக்கு வேதனையாக இருக்குது என்று எத்தனையோ சிறுவர்கள், வாலிபர்கள், பெரியோர் வரை சொல்லுகிறதை நாம் பார்க்கலாம். ஒவ்வொருத்தருக்கும் எத்தனையோ விதத்தில் கஷ்டங்கள் வரும். பிறவிலே ஊனமுற்றவர்களாகவும், பார்வை இல்லாதவர்களாகவும், இல்லை என்றால் சிறு வயதிலே தாய் தகப்பனை இழந்தவர்களாகவும், அது நிமித்தம் அவர்களுக்கு வருகிற பாடுகள் எவ்வளோ இருக்கும். சிலர் சாப்பாடு கூட வழி இல்லாமல் எத்தனை ஏழை எளியோர்கள் இருக்கிறார்கள். உறவினர்கள் மத்தியிலும் எந்த உதவியும் கிடைக்காது. இப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் தனித்து காணப்படுவார்கள். அவர்கள் வேதனை மிகவும் கொடிதாக இருக்கும். சிலருக்கு கண் மூடி திறக்கிறதுக்குள் எல்லாம் நடந்திருக்கும். விபத்தோ, பேரிழப்போ, நஷ்டமோ, திடீர்னு வறுமையில் தள்ளப்படுவார்கள். அவர்களுக்கு என்ன நடந்தது, ஏன் நடந்தது என்று தனிமையில் தலை குனிந்தவாறு அழுது கொண்டே யோசிப்பார்கள். அவர்களுக்கு பைத்தியமே பிடிக்கிற மாதிரியான வேதனை இருக்கும். செத்து போயிடலாமா என்றெல்லாம் யோசிப்பார்கள். நாம் எந்த தவறும் செய்யவில்லையே, காரணம் இல்லாமல் ஏன் இது மாதிரி நடக்கிறது, நடந்தது என்று யோசித்து அழுவார்கள். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் கவலைப்படாதீர்கள். எதை குறித்தும் கவலைப்படாமலும் பயப்படாமலும் இருங்கள். எது நடக்கிறதோ அது நன்மைக்கு, தீமைக்கு ஒன்று இருக்காது. காத்திருங்கள், அது நன்மை உங்களுக்கு பிறகு புரியும். நமக்கு இம்மையில் மாத்திரம் வாழ்க்கை இல்லை, மறுமையில் நமக்கு ஒரு வாழ்க்கை இருக்குது. அதற்கு நாம் தகுதியாக மாறுவதற்காக கூட இருக்கும். நாம் இந்த பாடு அனுபவிக்கும் போது ஏழைகளின் கஷ்டங்களையும் புரிந்து கொள்வோம். ஏழைகளை நேசிப்போம். அவர்களுக்கு எப்படிப்பட்ட உதவி தேவைப்படும் என்பதை தெரிந்து அவர்களுக்கு அதை செய்வோம். இது நிமித்தம் நாம் நன்மை செய்கிறவர்களாக காணப்படுவோம். பரலோக ராஜ்யத்துக்கு தகுதி பெறுவோம். இப்பொழுது இது உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். தேவனுடைய திட்டமும் இதுவே. பரலோக ராஜ்யத்துக்கு நம்மை தகுதி பெறவே இதையெல்லாம் அனுமதிப்பார். அவருடைய சொந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போய் நம்மை வைத்து கொள்வார். தேவன் நம்மை நேசிக்கிறார், சிட்சிக்கிறார், தகுதிப்படுத்துகிறார், அவருடைய சொந்த பிள்ளையாய் மாற்றுகிறார். அவரோடு நம்மை வைத்து கொள்ள நாம் தேவனுடைய பிள்ளைகளாக மாறுவதை அவர் விரும்பி இதையெல்லாம் செய்கிறார், அனுமதிக்கிறார். தேவன் நன்மைக்கு அன்றி தீமைக்கு ஒன்றும் இல்லை. விரைவில் இந்த கஷ்டங்கள் மறைந்துவிடும். உங்கள் துக்க சந்தோஷமாக முடியும். இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை பெறுவீர்கள். காத்திருங்கள். தேவன் நம்மை என்றென்றும் கைவிடாத நேசர். நன்மை அன்றி தீமை ஒன்றும் செய்ய மாட்டார். இதை முற்றிலுமாக நீங்கள் நம்புங்கள். சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாயிருக்கும். கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மை குறைபடாது. சரிங்களா? Thank you.